பாபாவுக்கு பிளட் கேன்சர். பத்து மாசத்துல நுவரெலியா ஹாஸ்பிட்டலில் தான் அவருக்கு பிளட் கேன்சர்னு கண்டுபிடிச்சாங்க.
Naughty. Naughty. We fighting.
அவருக்கு வந்து உடம்புக்கு வந்து கீமோ வந்து மருந்து வந்து ஆன்சர் ஆகுது இல்லை, வேறு எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் பாபாவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹெச்இசி ஹாஸ்பிட்டல், இந்தியாவில் பெங்களூரில் இருக்கிற ஹெச்இசி ஹாஸ்பிட்டலில் தான் இந்த போன் மரோ டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறதுக்கு அங்கேருந்து நமக்கு அங்கே உள்ள டாக்டர் கொட்டேஷன் எல்லாம் தந்தார். ஆனால் கொட்டேஷன் வந்து ஒன்றரை கோடி ரூபா. எங்களுக்கு அந்த ஆப்ரேஷனை செய்கிறதுக்கான எந்த இதுவும் இல்லை, கையில் எந்த காசு எதுவுமே இல்லாத நிலமையில என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒவ்வொரு கிழமையும் பிளட்டை செக் பண்ணிட்டு டேப்லெட்டை கொடுத்துட்டு அப்படி தான் இருக்கிறோம்.
One.
வெறும் மூளையை பாதிச்சிருக்கும், இப்போ மருந்து கூடனால மூளையை பாதிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அடுத்தடுத்து இந்த இந்த கட்டிகள் வரும், இங்கே கட்டிகள் வரும் அவருக்கு.
Mm, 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 mm. Mm, mm.
பாபாவுக்கு மூணரை வயசாகுது. பேர் ஹர்ஷித். பாபாவுக்கு பிளட் கேன்சர். பத்து மாசத்துல நுவரெலியா ஹாஸ்பிட்டலில் தான் அவருக்கு பிளட் கேன்சர்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நுவரெலியாலேருந்து மாரகமிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷமும் ஒம்பது மாதத்துக்கிட்ட நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து பாபாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, கீமோதெரப்பி செஞ்சாங்க. ஒன்றரை வருஷம் ஒரு ஒரு வருஷமும் ஒம்பது மாதத்துக்கிட்ட நாங்கள் மாரகமியிலே தான் இருந்தோம். பிறகு பாபாவுக்கு மறந்து போயிட்டு கடைசியாக வந்து டாக்டர்ஸ் வந்து பாபா வந்து காப்பாற்ற முடியாது, அவருக்கு வந்து உடம்புக்கு வந்து கீமோ வந்து மருந்து வந்து ஆன்சர் ஆகுது இல்லை, வேற எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் பாபாவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு நம்மளும் டாக்டர்கிட்ட போய் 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 மறுபடியும் டாக்டர் சொன்னார், போன் மரோ டிரான்ஸ்பிளான்ட் அந்த எலும்பு மச்சை மாற்று சிகிச்சை செஞ்சால் மட்டும் ஏதாவது பாபாவை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்ட்டு. அதில் ஸ்ரீலங்காவில் வந்து அந்த அந்த அதை செய்கிறதுக்கான இது வந்து எந்த இதுவும் இங்கே இல்லை, அதனால இந்தியாவுக்கு கொண்டு போய் செஞ்சாதான் பாபாவை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. நம்ம அங்கேருந்து ச நம்மளை பபாவை பார்க்குற பெரிய சார் தான். நாங்கள் மாரகம் ஹாஸ்பிட்டலில் பதினஞ்சு பி வார்டில் தான் இருந்தோம். அங்கே பார்க்குற சார் தான் நமக்கு இந்தியாவில் டாக்டர்கிட்ட பேசி ஹெச்இசி ஹாஸ்பிட்டல், இந்தியாவில் பெங்களூரில் இருக்கிற ஹெச்இசி ஹாஸ்பிட்டலில் தான் அந்த போன் மரோ டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறதுக்கு அங்கேருந்து நமக்கு அங்கே உள்ள டாக்டர் கொட்டேஷன் எல்லாம் தந்தார். ஆனால் கொட்டேஷன் வந்து ஒன்றரை கோடி ரூபா.
Two. One.
நாட்டில் கொரோனா, அந்த டைம் கொரோனா பிரச்சனை, மற்றது அது கொரோனா முடிய நாட்டு பிரச்சனை, இதுக்குள்ளே எங்களுக்கு எதுவுமே செஞ்சுக்க இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ட்ரை பண்ணணும் எப்படியாவது காசு கலெக்ட் பண்ணி ஏதாவது செஞ்சு பாப்பாவை காப்பாற்றிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அதை செ செய்வோன்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணும் போதே நாட்டு பிரச்சனைனால எங்களால் எதுவுமே செஞ்சுக்க முடியாமல் போச்சு. நாங்கள் மரகமையில் இருக்கிற காலத்துலேயே வந்து ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் இருந்தனால ரொம்ப கடன்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேயும் வேலை செஞ்சு அப்படி அப்படி தான் நாங்கள் அங்கே சமாளிச்சுட்டு வந்தோம். அதேபடியாக இங்கே வந்து ஊருக்கு வந்துட்டோம் நம்ம. அந்த கொரோனா பிரச்சனை நாட்டு பிரச்சனையில எங்களுக்கு அங்கே இருந்துக்க வசதி இல்லாமல் போயிட்டு இங்கே ஊருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எங்களுக்கு எதுவுமே செய்ய இல்லாமல் போயிடுச்சு. மாரகமைக்கு ஒவ்வொரு கிழமையும் பாபாவுக்கு ஒவ்வொரு கிழமையும் பிளட் செக் பண்ணுவாங்க, டேப்லெட் வந்து அங்கே தான் தருவாங்க. எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. கிட்டத்தட்ட போய் வர்றதுன்னா இப்போ உள்ள நிலைமைக்கு இருபதாயிரம் ரூபா அப்படி கிட்ட செலவாகும். எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லாதனால நாங்கள் இங்கே நூரடியா ஹாஸ்பிட்டலில் பாபா பார்க்குற சார்கிட்ட பேசி, நாங்கள் இங்கே ஆன்காலஜி சார்கிட்டையும் பீடியாட்ரிக் சார்கிட்டையும் பேசி, இங்கேருந்து அங்கே பேசி, இங்கே வந்து கிளினிக் ஒவ்வொரு கிழமையும் பிளட் செக் பண்ணி இங்கே மருந்தை தர மாதிரி பேசி செஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு கிழமையும் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலேயா வந்து இங்கே நூரடி ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் போய் வந்துட்டுருக்கோம். போய் வர செலவும் பாபாவை கவனமாக கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. சரியான தூரம், ரோட் அப்செட், மற்றது வருமானம், நிரந்தர வருமானம் எதுவும் இல்லை எங்களுக்கு. இதுக்கிடையில் பபாவிட்டு மருந்து செலவு, பபாவோட பால் மாவு, சாப்பாட்டு செலவு, அவருக்கு பபா வந்து கவனமாக பார்த்துக்கணும். அவருக்கு வந்து பீடியாஷுவர் பால் மாவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவரோட வெயிட் குறவு, மற்றது அவர்கிட்ட போகிற மருந்து அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு அதெல்லாம் வாங்குறதுக்கான பெரிய வசதி எதுவும் இல்லை. சாதாரணமாக நான் சாப்பாடு கொடுத்து அப்படி தான் வச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு அந்த நாட்டு பிரச்சனை டைம்லேயே பாபா ரொம்ப வருத்தமாயிட்டாரு. அப்போ டாக்டர்ஸ் வந்து இல்லை ஒன்றும் செய்ய இயலாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்களுக்கும் பெருசாக அந்த அதில் காசு சேர்த்து என்ன செய்ய போகிறோன்ற மாதிரி பாபா ஐசியூவில் இருந்தார். ரொம்ப நாள் ஐசியூவில், கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கிட்ட ஐசியூவில் இருந்து கஷ்டப்பட்டு அப்படித்தான் கொஞ்சம் இதாகி வந்தார் பாபா. பிறகு அதோட நம்ம அந்த காசு சேர்க்கிற விஷயத்துல இன்வால்வ் ஆகலை, அதை விட்டுட்டோம். இப்போ கிட்டத்துல நாங்கள் இந்தியாவில இருந்து பாபாவுக்கு சர்ஜரி பண்ற டாக்டர் ஒருத்தர் இங்கே வந்திருந்தாரு. எங்களுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி அவரை சந்திக்க வச்சாரு. அது அவரை சந்திச்சு அவர் சொல்றாரு, பாபாட இப்போ கொஞ்சம் நிலைமை நல்லா இருக்குது, அதனால கொஞ்சம் குயிக் பண்ணி இவரோட அந்த ஆப்ரேஷனை செய்ய சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு அந்த ஆப்ரேஷனை செய்யறதுக்கான எந்த இதுவும் இல்லை, கையில எந்த காசு எதுவுமே இல்லாத நிலைமையில என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒவ்வொரு கிழமையும் பிளட்டை செக் பண்ணிட்டு டேப்லெட்டை கொடுத்துட்டு அப்படிதான் இருக்கிறோம். நுவரெலியே போயிட்டு வர்றதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. ஒவ்வொரு கிழமையும் ரொம்ப கஷ்டத்துல தான் பாபா கொண்டு போய் காட்டிட்டு அப்படி வரோம். இப்போ ஒரு ஒரு மூணு மாசமா வந்து பாபாவோட பிளட்ல வந்து நியூட்ரோஃபில் வந்து கூடுது இல்லை, அதான் சைவர் தசத்துலேயே தான் இருக்குது, கூடுது இல்லை. அதனால கொஞ்சம் குயிக் பண்ண சொல்றாங்க. எங்களுக்கு வேற வழி இல்லை. பாபா அவ்வளோ ஒன்றரை கோடி ரூபா கொட்டேஷன். எங்களுக்கு இந்த மூணாம் மாதம் புது கொட்டேஷன் கிடைச்சிருக்கு. புது கொட்டேஷன் ஒன்று ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதோட நாங்களும் இங்கே எங்களோட பிரதேச கொத்மலை பிரதேச சபையிலேருந்து எங்களுக்கு இந்த காசை கலெக்ட் பண்ணுறதுக்கான லெட்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. எங்களோட ஜிஎஸ் மேடம் அவங்களுக்கும் எங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரியுமோ, அவங்க மூலியமாக தான் அந்த லெட்டர் எடுத்து தந்தாங்க. இந்த வீடியோ கிளிப் பார்க்குறவங்க எங்களோட பாபாவை காப்பாற்றி தரத்துக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு எங்களோட பாபாவை காப்பாற்றிட்டாங்க.
இந்த பாபா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் நம்ம. இவர் பிறந்து பத்து மாசத்துல இது வரைக்கும் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மளும் வந்துட்டு இதுக்கான இதுக்கான இதை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இவர் எப்படியாவது காப்பாற்றிக்கிட்டோன்ற முயற்சி இன்னும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு கிழமை மாதிரி வீட்டில் இருந்தால் மற்ற கூடுதலாக வந்துட்டு இவர் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பார். இவர் நுவரெலியா ஹாஸ்பிட்டல் தான் இருப்பார். நுவரெலியா ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து பீடியாட்ரிக்கில் கேட்டாலே தெரியாத மிஸ் மாதிரி தெரியாத டாக்டர் மாதிரி இருக்கவே மாட்டாங்க. இப்போ அது மாதிரி பாபாவோட அம்மா சொன்ன மாதிரி பத்து மாதம் இருந்து கேன்சர் வந்துச்சு. கேன்சருக்கு அப்புறம் நம்மளால் குறைஞ்சது ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு இவருக்கும் மருந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது கடைசியாக செஞ்ச போனோட ரிப்போர்ட்ல வந்துட்டு ஒரு மருந்து ஆன்சர் ஆகலை. ஆன்சர் ஆகாமல் இருக்கவும் அதுக்கு பிறகு டாக்டர் சொல்லிட்டாரு, இவருக்கு ஒரு மாற்று சிகிச்சை செஞ்சால் மட்டும்தான் அவர் வந்துட்டு தொடர்ந்து நீடிச்சு இருப்பாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கிடையில வந்துட்டு இவருக்கு அந்த கொரோனா பிரச்சனைகள்னால நமக்கு இந்த வேலையை சரியான ரீதியாக செஞ்சுக்கிறதெல்லாம் போச்சு. அடுத்தடுத்து பாபா வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக்கிடுவாங்க கொண்டு போயிட்டு. அதாவது ஆஹ் இவருக்கு டக்குனு இன்ஃபெக்ஷன் ஆகும், ஜேம்ஸ் பரவும். இந்த நோயில் உள்ளவங்க அநேகமாக அப்படித்தான் வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறவுனால எதையும் தாங்கிக்கிற சக்தி இல்லாதனால அவங்க தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்காரு. ஆஹ் அதனால வேண்டி இப்போ இவங்க சொன்ன மாதிரி நம்ம டாக்டர் அம்மாலாம் திருப்பி சொல்கிறாங்க, அந்த செஞ்சால் தான் வந்துட்டு இவர் நிரந்தரமாக இருக்கக்கூடிய சான்ஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இவர் இவரால் ஒன்றும் பேச இயலாது. மற்ற பிள்ளைகளும் மூணரை வயசு ஆகுது இப்போதைக்கு, இவருக்கு பேச இயலாது. இவருக்கு அம்மான்னு சொல்ல மாட்டார், அப்பான்னு சொல்ல மாட்டார். முன்ன ஆரம்பத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அதுகளை மட்டும் தான். அந்த முன்ன உள்ள அந்த பத்து மாசம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன எப்படி இவரோட இது இருந்தாரோ அது மாதிரி தான் அந்த கார்ட்டூன்ல போற பாட்டுகள் அதுகள் மட்டும்தான் பாடமாக்கி வச்சிருக்காரு ஒழிஞ்சு அம்மா சொல்ல மாட்டாரு, அப்பா சொல்ல மாட்டாரு, எனக்கு அது தேவையான தாங்கன்னு சொல்ல மாட்டாரு. அப்ப இதுக்கு நாம போய் கேட்டதுக்கு பேர் சொன்னாங்க வந்துட்டு அஹ் இவருக்கு வந்துட்டு அந்த அஹ் வெறும் மூளையை பாதிச்சிருக்கும், இப்போ மருந்து கூடனால மூளையை பாதிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அடுத்தடுத்து இந்த எல்லாம் கட்டிகள் வரும், இங்கே கட்டிகள் வரும் அவருக்கு. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு வந்து திருப்பி வந்துடும், வர்றதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்கு உங்களுக்கு. இதை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ஆஹ் இதை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு பாபாவுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வராதுன்ற மாதிரியும் சொல்கிறாங்க டாக்டர்மார். மற்றது நம்மளால இது செஞ்சுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களால் யாராவது முடிஞ்சா இருந்தால் பாபாவுக்காக உதவி செய்யுங்கன்றதை மட்டும் தான் கேட்டுக்கிட்டோம். அதே மாதிரி நமக்கு நிரந்தரமான வீடு ஒன்றும் இல்லை. முன்ன நல்லா வேலை செஞ்சோம், கூலி தொழில் செஞ்சாலும் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா தான் இருந்தோம். பாபாவுக்கு இப்படி வருத்தம் வந்து அந்த வீடெல்லாம் விற்கிற சூழ்நிலை வந்துருச்சு. நமக்கு வேற வருமானம் நல்ல வீடெல்லாம் விற்க வேண்டி வந்துருச்சு. வித்துட்டு தான் பல நாள் பாபாவுக்காக வந்து நம்ம போராடிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படியா நமக்கு இப்போ நம்ம கூலி வீட்டில் தான் இருக்கோம். கூலின்னு சொல்றதை விட நமக்கு வந்துட்டு ஒரு உதவியா ஒரு வீடை கொடுத்து வச்சிருக்காங்க நமக்கு. நீ இருக்க வரைக்கும் இருங்கன்றது, இருக்க வரைக்கும் இருக்க வரைக்கும் என்ன ஒரு வருஷமா ரெண்டு வருஷம் இருங்கன்ற மாதிரி ஒருத்தர் கொடுத்துருக்காரு ஊர்லயே. அந்த வீட்டில் தான் இருக்கோம், இருந்துட்டு தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்சா நம்மளோட பாபாவுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பெரிய விஷயமா போகும். நம்ம கடவுளா நினைச்சு கேட்குறோம், இந்த பாபாவை எப்படியாவது திருப்பி தாங்கன்றது.